கரெக்டு தான் உமாபதி, ஒத்துக்கலாம். என்னோட லைஃப்ல ஹாப்பியா இருந்த மூமெண்ட்னு பார்த்தா என்னோட marriage and son born day. ஓ, ரெண்டுமே கேக்குறீங்களா? எதுன்னு ரொம்ப ஹாப்பியா ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்த ஒரு டே அப்படின்னா உண்மையா டெலிவரி அப்போ என் பையன் பிறந்ததுதான். அவன் அப்படியே டெலிவரி டே எடுத்து அவன் மூஞ்ச என் கண்ணு முன்னாடி இப்படி காமிக்கும் போது வேற லெவல்ல இருந்துச்சு அந்த ஃபீல். அப்படியே கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணி அப்படியே ஊத்துன அளவுக்கு ஆகி போச்சு. அது இப்ப நினைச்சா கூட இந்த என் கண்ணு கலங்குது பாருங்க. கிருத்திக் வந்து பிறந்தது உண்மையே ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் எனக்கு அப்போ. அது வந்து லைஃப்ல மறக்கவே முடியாது. அதுதான் லைஃப்ல ஃபர்ஸ்ட் எனக்கு. அப்புறம் தான் மீதி எல்லாமே. ஹஸ்பண்டும் கூட அப்படிதான், ரொம்ப நல்ல டைப் தான் என் ஹஸ்பண்ட். நல்ல ஜாலியா பேசுவோம், ஜாலியா சண்டை போட்டுப்போம், எல்லாமே இருக்கும் தான். A to Z எல்லாமே எங்களுக்குள்ள இருக்கும். ஆனா அந்த ட்ரஸ்ட் வந்து எங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். எப்பயுமே ஃபோன் கூட சரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வச்சுப்போம். நினைச்சா என் ஃபோன் அவங்க கிட்ட இருக்கும், அவங்க ஃபோன் என்கிட்ட இருக்கும். ஆனா மேக்ஸிமம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் ஃபோன் கூட சேஞ்ச் பண்ணிக்க மாட்டாங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வரும் இல்லையா? அந்த மாதிரிலாம் எங்களுக்குள்ள எந்த ஒளிவு மறைவு எதுவுமே கிடையாது. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான், ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி தான், மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் எப்பயுமே இருக்கும். சண்டை எல்லா லைஃப்லயும் வரதான் செய்யும். அதுக்காக வந்து நம்ம ரொம்ப இதெல்லாம் யோசிக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரிதான் எனக்கு என்னோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும். நாகப்பட்டினத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு வந்திருக்கேன்னா அப்போ எவ்வளவு ட்ரஸ்ட் இருந்திருந்தா நான் என் ஹஸ்பண்ட் மேரேஜ் பண்ணிட்டு வந்திருப்பேன். நீங்களே திங்க் பண்ணிக்கோங்க. ம், hi Muthuram. <laughs> Thank you, thank you Viji. இல்ல முத்துராம், மறக்கலாம் இல்ல. ஆமா, கலப்பு திருமணம் தான். யஷ்வந்த் சரண், நாங்க இப்போ ஃபேமிலி எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலியா தான் இருக்கோம். என் ஹஸ்பண்ட், நான், எங்க அத்தை, எங்க மாமா, என் பையன் எல்லாருமே ஒன்னாதான் இருக்கோம். நாங்க தனியாலாம் இல்ல. நான் இதை தான் லைக் பண்ணுவேன். உங்கள் பெயர் சொல்லுங்க. என்னோட பேர் செல்லத்துரை மகேஸ்வரி. சரியா? திருவண்ணாமலை. அத்தாச்சி அண்ணா நலமா? நல்லா இருக்காங்க முத்துராம்.
என்ன சாப்பாடு? தக்காளி சாதம். நான் திருவண்ணாமலை. ஆஹா. என் ஹஸ்பண்ட்லாம் டீச்சர் கிடையாது. அவர் இன்ஜினியரு. பட் ஒர்க் வந்து கார் ஃபீல்ட்ல பண்றாரு. நான் தான் ஆல்ரெடி சாப்பிடுவேனே. Arunachalam hi, thank you. Live பாக்குற நீங்க அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். I think Umamathi இப்போ வந்து ஆன்டி ஆன்டின்னு பேசிட்டு இருந்தவர் இப்போ மாறிட்டாருன்னா அவர் மனசுல ஏதோ ஒரு விஷயம் மாத்திடுச்சுன்னு நினைக்கிறேன் என்கிட்ட பேசும்போது. கரெக்டா? Hi Karunanidhi, thank you, thank you so much. Thank you, thank you. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று விடுமுறை.